Hello Nithya.
Hi.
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 Hello friends, welcome to Nitheesh world. இன்றைக்கி சூப்பரான ஒரு UNBOXING தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ் வந்திருக்கு. அதை தான் நம்ம செல்லக்குட்டி ஓப்பன் பண்ணுறா. வாவ், என்னது புது ட்ரெஸ். இது வந்து நித்யஸ்ரீக்கு அவங்களுடைய மாமா அனுப்பிச்சிருக்காங்க ஊர்லேருந்து. ஏ அப்பா, சூப்பர் சூப்பராக இருக்குல்ல. பிரித்து பார்ப்போம் என்ன. பொங்கலுக்கு வர வேண்டியது பொங்கல் கழித்து வந்திருக்கு. அப்பாடா, பிரித்து காட்டணுன்னா. ஏ அப்பா, சூப்பராக கலரு. பிளாசோ பேண்ட்டு, டாப்பு காட்டு. அழகாக இருக்கே, சூப்பர் கலர். நல்ல ஒரு எம்ப்ராய்டிங் பண்ணியிருக்கு பாருங்க. ஐயோ, ஃபோன் உழுது. நல்லா சூப்பராக இருக்கு கலர். ம் அடுத்தது ஷால் காட்டுமா. நல்லா எம்ப்ராய்டிங் பண்ணி அழகாக எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்கு. கிளாத்தும் நல்லா சூப்பரான காட்டன் கிளாத்து தான். இது வந்து பட்டியாலா இல்லை, பிளாசோ பேண்ட். பேண்ட்லேயும் பாருங்கள் அழகாக டிசைன் கொடுத்துருக்கு. அடுத்தது இது காட்டனில் குர்த்தி. சூப்பர் குர்த்தி. அடுத்தது சாரி எனக்கு. வாவ், பாருங்க அழகாக சாரி இருக்கு. ரொம்ப அழகாக இருக்கு சாரி. அடுத்தது பேண்ட்டு. எல்லாமே காட்டன் தான். அழகாக இருக்கு பாருங்க. நீ சம்மருக்கு போட்டுக்கலாம், ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்கு. ம் இது வந்து டாப்.
இது
கோட்.
ஏன் இது கோட்டு, அதுக்கு மேலே போடுறது. போய் நித்யா மேலே போடு.
ஸ்லீவ்.
ஓ, இதை போட்டு அதுக்கு மேலே இது போடணுமா?
ம்.
Super super. இது ஒரு நாள் போட்டு நித்யஸ்ரீக்கு வீடியோ எடுப்போம். ரொம்ப அழகாக இருக்குது, கிளாத் எல்லாம் சூப்பராக இருக்குது. இது என்ன பிராண்டு? என்னவோ பிராண்டு கேசியா. அடுத்தது ரெடிமேட் ப்ளவுஸ் பாருங்க, வெல்வெட்டில். அடுத்தது ஒரு சாரீ எனக்கு. வாவ், செம்மையாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கு. இதெல்லாம் பொங்கலுக்கு வந்ததா ஜாலியாக இருந்திருக்கும். கசல் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருக்கு கலர், ஒயிட் கலர் பிளாசோ. இது என்ன போட்டு காமிமா? இது டாப்பு. டாப் தான் காட்டனில் அழகாக இருக்கு. அடுத்தது ஒரு சாரி. என்ன கலர் இது? பிங்க். அவளுக்கு பிங்கை தவிர ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. எனக்கு மட்டும் நான் தான் ஒரு சாரி எடுத்தேன்ல, இப்போ நிறைய சாரி வந்துருச்சு பாருங்க. இங்கே அழகாக லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. என்ன சேலை? ஃபேன்சி சேலை, யாமினி, நல்லா இருக்கு.
யாமினி.
அடுத்தது அது என்னது எடு?
அதுக்கு ஷால்.
ஓகே, ஷாலா?
ம்.
கார்.
ம், இதுதான் பிங்க்கு.
பிக்கு.
ம், இவ்வளோ ட்ரெஸ்ஸு நித்தியஸ்ரீக்கு அவங்க மாமா அனுப்பிச்சிருக்காரு இல்லை?
ஆமாம்.
எல்லாம் சூப்பர் சூப்பர், அழகாக இருக்குல்ல? சூப்பராக இருக்கு. I love you மாமா சொல்ல.
வர மம்மி.
மாமா Thank you.
ஆமாம். Bag.
தம்பி வந்து வெளியில் போயிருந்தாங்களா? வெளியிலனா எங்கே சொல்லலாம், ஒரு வேலை விஷயமா நார்த்துக்கு போயிருந்தாங்க. அங்கேருந்து வாங்கிட்டு வந்திருக்கிறது எல்லாம். ரொம்ப அங்கெல்லாம் விலை கம்மி, அதனால் எல்லாமே சூப்பராக அங்கேருந்து வாங்கிட்டு வந்தாச்சு. பொங்கலுக்கு வர வேண்டியது அது இவ்வளோ லேட்டாக வந்திருக்கு, கொரியர் பண்ணி அனுப்புது. எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. Thank you.
அழகாக மடிச்சு வைக்கிறா செல்லக்குட்டி. இல்லை?
ஆமாம்.
ஆமாம், அவள் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு கூட நார்த்தில் உள்ளது தான். ரொம்ப வருஷம் ஆச்சு அது. அப்போ சின்னதாக, அப்போ பெருசாக இருந்து இவ வளர்ந்துட்டா. இப்போ கரெக்டாக இருக்குது. அழகாக இருக்குது. நிறைய ட்ரெஸ்ஸு எல்லாமே இவங்களுக்கெல்லாம் நார்த்லேருந்து தான் வரும். ஏன்னா இவங்க அப்பாவோடைய ஃப்ரெண்டு அங்கே இருக்கிறதுனால அங்கேருந்து ராஜஸ்தான்லேருந்து அனுப்பிச்சி விட்ருவாரு. சைஸு இதெல்லாம் சொல்லி விட்டு அங்கேருந்து அனுப்புவார். சாரீஸ் கூட ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும் அங்கே. வாரணாசி அங்கேருந்துலாம் நல்லா அழகழகாக ட்ரெஸ்ஸு. எனக்கு சாரீஸ்லாம் ஃபஸ்ட்லாம் அங்கேருந்து தான் வரணும். நான் மேக்ஸிமம் நான் வந்து தமிழ்நாட்டில் வந்து சாரீஸ் வாங்கவே மாட்டேன். அந்தளவுக்கு டிசைனும் இருக்காது, ரேட்டும் அதிகமாக இருக்கும். ஆனால் அது அங்கே வந்து நார்த்தில் பாருங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே சமயம் ரேட்டும் கம்மியாக இருக்கும். இங்கே ஒர்க் பண்ண வருவாங்களா கூடங்குளத்துக்கு, அப்போ வரும்போது எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஒரு பத்து சேரீ அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. நான் வருஷத்துக்கு அப்படியே வச்சுப்பேன் அதை. ரொம்ப சூப்பராக இருக்கும் சாரீஸ்லாம், குவாலிட்டியாக இருக்கும், அவ்வளோ ஷைனிங்காக இருக்கும். இது எப்படி சொல்கிறதுனே தெரியல, அவ்வளோ ஒரு இதுவாக இருக்கும். இது வந்து வெல்வெட் ப்ளவுஸ் ஒரு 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 காலத்தில் அது வந்து ஃபேமஸாக இருந்தது. இப்போ மறுபடியும் அனுப்பிச்சி விட்ருக்கான், போட்டு பார்க்கணும் கரெக்டாக இருக்கா என்ன. அழகாக இருக்குல்ல?
ஆமாம்.
எல்லாம் பிடிச்சிருக்கா நித்யா?
ஆ.
எல்லாமே பிடிச்சிருக்கா?
இருக்கா இல்லை.
எல்லாம் பிடிச்சிருக்கா?
ஆ.
சரி, அழகாக மடித்து எடுத்து வை என்ன.
ஆ.
இனி உன் பர்த்டே வருதுல்ல, அப்போ போட்டுக்கலாம் சரியா?
ஆ.
உன் பர்த்டே எப்போ?
Gauri sir.
February twelve.
Gauri sir.
Very good. பர்த்டேக்கு எது போட்டுப்ப?
புதுசு.
புது ட்ரெஸ். எந்த ட்ரெஸ் போட்டுப்ப? அப்பா வாங்கி கொடுத்து போட்டுப்பியா, மாமா வாங்கி கொடுத்தது போடுவியா?
அப்பா.
அது பார்த்தீங்களா, அப்பா போடுறதான், அப்பா வாங்கி கொடுக்க தான் போடுவாளாம். உனக்கு எந்த மாமா பிடிக்கும்?
மாமா.
சூரிய மாமாவா சரவண மாமாவா?
ஏமாமா.
சூரிய மாமா பிடிக்குமா?
ஆ.
ம். சரண மாமா பிடிக்காதா?
புருக்கா.
பிடிக்கும்ல.
ஆமா.
ரெண்டு மாமாவும் பிடிக்கும்ல.
ஆ.
செல்ல குட்டி ரெண்டு மாமாக்கும் அவ.
அப்பா.
அப்பாடா அப்பா. சரி ஓகே, எல்லாத்தையும் மடித்து வை. மாமாக்கு அப்புறமேட்டு நம்ம ஃபோன் பண்ணி thank you சொல்லலாம் என்ன?
ஆ.
Thank you for வாட்சிங் சொல்லு.
வணக்கம் பாச்சி. வணக்கம் பாச்சி.
Thank you வாட்சிங் வாட்சிங்.
பாக்கு. பாச்சி. பாச்சி.
நீ நல்லா அழகாக பேசணும் என்ன, சரியா?
ஆ.
எங்கே நிச்சயா காணோம்? Touch. Okay bye, thank you.
bye. சாக்கு.
ஜாலியாக இருக்கியா?
சப்பா இருக்குமா.
ஜாலியாக இருக்கியா?
ஆ.
எவ்வளோ ஜாலியாக இருக்க?
சப்பா இருக்க.
செம்மையாக இருக்கியா?
ஆ.
ஹாப்பியாக இருக்கியா?
ஆ.
ஆ, நீ என்ன பூனைக்குட்டியா?
எப்படி இருக்கு மூஞ்சி?
புக்கா இருக்கு அம்மாக்கு.
மூஞ்சி எப்படிடா இருக்கு?
ஆ.
முகம் எப்படி இருக்கு?
பத்து பரு.
மஞ்சள் பொடி பூசியிருக்கா? ம் சரி, பாய்.
பாய்.
ஹாப்பி.
ஹாப்பி.